இது வந்து தென்னை மரத்துலேருந்து வர்ற பொருளுங்க. நாங்கள் மட்டை 1 ரூபாய்ன்னு சொல்லி வாங்கி நாங்கள் கிலோ 50 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கிறோம். சீமாறு தயாரிக்குதுன்னா நாங்கள் விலைக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் செய்கிறோம். எங்ககிட்ட மற்ற வியாபாரி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க கிட்ட வந்து வெளிநாட்டுக்காரங்க வாங்குறாங்க. என்ன பொருள்னா மட்டை நாங்கள் கிழிச்சு மட்டை குச்சியாக தர்றாங்க, அங்கேயும் விற்பனைக்கு செய்கிறாங்க. இந்த அனாசி பழமெல்லாம் குத்தி இப்போ பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்றாங்களா, அது இந்த ஐஸுக்கு கிரீமுங்க ஐஸ்க்கு குச்சியெல்லாம் வர்றது இதாங்க. டெக்ஸுக்கு கூட்டுறதுக்கு மற்ற போக்குவரத்துக்கெல்லாம் இதுதாங்க. இது வந்து தென்னை மரத்துலேருந்து வர மட்டை தாங்க, மற்றபடியெல்லாம் இது கிடையாது. நாங்கள் இங்கே வரப்பாலத்துலேருந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒப்பி நாங்கள் அங்கேருந்து கொண்டு வரோம். பச்சை மட்டைக்கு ரேட் உண்டு, எடை கிடைக்கும். இது காஞ்ச மட்டைக்கு எடை கிடைக்காதுங்க. அதனால நம்ம கிளிக்கிறதை பொறுத்து தாங்க இது வரும். அது நம்ம கிளிக்கல குச்சி ஒடி இது வருங்க. குச்சி ஒடியெல்லாம் அந்த ஈக்கி நம்ம மேரில் ஏறும். அதுக்கு தான் துணியை சுற்றி அதுக்கு மேலே டேப்பு சுற்றிக்கிட்டோம்னா நம்ம விரலுக்கு பாதுகாப்பு. அதுதாங்க. கொஞ்சம் அசால்ட்டமாக இருந்தோம்னா கத்தியும் பாதிக்கும், ஈக்கி குச்சியும் பாதிக்கும் நம்மள. அதெல்லாம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் ஏகப்பட்டது பண்ணியிருக்கிறோம். ஈக்கி உள்ளே போய் பழசுப்பிரமணிய ஆஸ்பத்திரியில தான் விரலை கிழிச்சு எடுத்து சரி பண்ண இந்த விரலை. அதனால நம்ம வந்து பாங்காத்தான் பார்த்து பதனமாக கிழிச்சுக்கணும். நம்மளுக்கு மற்ற வேலையெல்லாம் தெரியாதுங்க. எங்கள் வீட்டுல எல்லாம் கரூர் இப்படி பின்னுக்கெல்லாம் வேலை வெட்டிக்கெல்லாம் தாட்டி விட மாட்டாங்க. நான் உண்டு, மட்டை உண்டு, வீடு உண்டு. 25 வருஷமா முடிஞ்சிச்சு. 25 முடிஞ்சு 26வது வருஷம்.